அம்மா ரொம்ப கோவக்காரங்க, கடுமையானவங்க.
ஆ.
அப்பா ரொம்ப அமைதியானவர்.
ஓ!
அண்ணன்கள் வந்து தினமும் ஏதாவது ஒரு தப்பான வழியில் போயிட போகிறான்ட்டு கண்கொத்தி பாம்பு மாதிரி பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்கிற அண்ணனுங்க.
ம்.
நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் கூட நிறைய கெட்ட பழக்கங்கள் எனக்கு கூட இருந்தது. நான் அதை தவிர்த்து வெளியே வர போராடுறேன்.
ம்.
எல்லாமே நடக்குது. என்னால் சொல்ல முடியும், செய்ய முடியும் அப்படின்னா காலத்தினுடைய கையில் அதை கண்டிப்பாக கொண்டு போய் என்னை நிறுத்தும். அதுக்கான உழைப்பை நான் கண்டிப்பாக கொடுப்பேன்.
நம்முடைய சம்பாத்தியம் இன்னைக்கு இது போதும். ஆனா நம்ம ஆரம்ப கட்டத்துல இருந்து நம்ம உள்ளூரை பார்க்கும்போது நம்மளுடைய மக்களுக்காக போராடிக்கிட்டே இருக்கோம். ஆஹ் இன்னைக்கு நம்ம உழைக்கிறோம், செய்யறோம். அவங்களுக்காக சில விஷயங்கள் கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுடைய நிலை ஒரு படி உயர்ந்தா அது இன்னும் சாத்தியமாகவே. அப்போ ஒரு நடிகரா நீங்க இருக்கும்போது ஒரு ஸ்டன் மாஸ்டரா இல்ல அடுத்த ஒரு கட்டத்துக்கு நோக்கின பாதை பார்வை ஏதாவது இருக்கா சார் உங்களுக்கு?
இந்த பொருளை உங்களால் தூக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் வந்துடுச்சுனாலே பலம் தன்னால் வந்துடும்.
ம். ம். ஆ.
பலம் தன்னால் வந்தாலே வாய்ப்பு தன்னால் வந்துடும். எல்லாமே தன்னால் இயற்கையாக நடந்துடும். அது என்னால் சொல்ல முடியும், செய்ய முடியும் அப்படின்னா காலத்தினுடைய கையில் அதை கண்டிப்பாக கொண்டு போய் என்னை நிறுத்தும்.
ம்.
அதுக்கான உழைப்பை நான் கண்டிப்பாக கொடுப்பேன்.
ஆ.
அது இயற்கை எனக்கு எந்த குடை எந்த குடையும் அது சுருக்காது, விரிந்தே கொடுக்கும். எனக்கு நல்ல நிலையில் எனக்கு கொண்டு போய் நிறுத்தும்.
கண்டிப்பா சார்.
அதனால் இது மாறும் மாறாதெல்லாம் ஒன்று கிடையவே கிடையாது. நமக்கு கிடைக்கும்.
கிடையவே கிடையாது.
அது நம்ம எண்ணத்தோடவே செயல்படுவோம்.
Super sir.
எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆமா.
ஆமாம், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே எனக்கு என்ன தோணுன்னா, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே படிக்கணும், நல்லா படிக்கணும், கெட்ட பழக்கத்துக்கு எதுவும் போகக்கூடாது, நல்ல அரசியல் கற்றுக்கணும், நல்ல சிந்தனையோடு வாழணும்.
ம். ம்.
அவ்வளோதான். நம்ம அதுதான் நம்ம முயற்சி எடுக்கிறோம், அதுதான் பேசிகிட்டு இருக்கோம்.
சினிமாவுக்கும் சமுதாயத்தின் மேல நிறைய பங்கு உண்டு இல்லையா?
கண்டிப்பாக ஒரு சினிமா வந்து ஒருத்தனை கெட்டவனாக காட்டுது, ஒரு குறிப்பிட்ட உங்களை இழிவாக பேசுது அப்படின்னா, அதை பேசுகிற அதே சினிமா இது இல்லை இந்த வாழ்க்கை அப்படின்னு மாற்றி ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும் அப்படின்னா அந்த சினிமாவுக்கு அந்த பங்கு இருக்குது.
அதுவும் குறிப்பா இளைஞர்கள் மேல. ம். ம். ஆ.
இது ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டுமே செய்யணும் சினிமா.
சினிமா.
இதுவும் செய்யுது, அதுவும் செய்யணும்.
அதுவும் செய்யுது.
அது எது சரின்னு செய்யணும், அவ்வளோதான்.
ஆமா. எது கொஞ்சம் அதிகமா செய்யப்படுதோ அது பேசப்படுது.
பேசப்படுது, அவ்வளோதான்.
ஆ. இ- இன்னைக்கு சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு அஹ், நீங்க சொல்லக்கூடிய சில விஷயங்கள் ஒரு டிப்ஸ் மாதிரி.
தினமும் விடிய காலையில் எழுந்துங்க, எழுந்து போய் கம்பெனியை போய் தேடணும்.
ஆ.
வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்காத நேரங்களில் பயிற்சி எடுக்கணும். நடிப்புனா என்ன, டைரக்ஷன்னா என்ன, அதை பயிற்சி எடுக்கணும்.
ம்.
கேமரானா என்ன, எந்த வாய்ப்பாக இருந்தாலும் அந்த பயிற்சியே ஒரு நாள் முயற்சியாக்கி நம்மளை கொண்டு போய் ஒரு இடத்துல தள்ளிடும். எது மேலே ரொம்ப அதிகமான காதலோடு இருக்கிறோமோ அந்த காதல் வந்து கண்டிப்பாக நம்ம அது திருவினையாக்கும், நம்ம கைக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.
ம். கண்டிப்பா சார்.
அது மாதிரி சினிமாவுக்கு வரணும் இளைஞர்கள் அத்தனை பேருமே நல்லா படிங்க. நிறைய புக்ஸ் இருக்குது, அது அது சம்மந்தமான புக்ஸ் இருக்குது, அதை பற்றி படிங்க.
ம்.
நிறைய விஷயங்கள் இருக்குது ஆக்டிங்கை பற்றி, நிறைய கற்றுங்க, நிறைய படம் பாருங்கள், நிறைய சினிமா வாய்ப்புகளை தேடி அங்கங்கே நம்ம டைரக்டரை நோக்கி பயணிக்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். ஒரு மனுஷனுக்கு நாள்தோறும் ஆ அழகு சார்.
தலைவர் மட்டும் வரக்கூடாது.
அன்றாட உடற்பயிற்சி இருந்தது அப்படின்னாவே சராசரியாக நல்ல பழக்க வழக்கங்கள் உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் நல்ல உடற்பயிற்சியாளரும் கூட. இனி வரக்கூடிய சந்ததிகள் இல்லை இப்ப இருக்கக்கூடிய மக்கள் அவனது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க சார்?
சோறு இருந்தால்தான் சித்திரம், உடல் இருந்தால் தானே உயிர்.
ஆ. ம்.
உடலில் உயிர் இருக்கணும்னா உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த உயிர் கூட நிற்கும்.
ம்.
இல்லைன்னா அந்த உயிர் அந்த தகுதியற்ற உடலாக இருந்ததுன்னா அந்த உயிர் வெளியே போயிடும்.
கண்டிப்பா.
அதான் இறப்பு. ஸோ இந்த உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம நிறைய அதுக்கான தேவைகள், உணவாக இருக்கட்டும், முதல் மற்றவங்களுக்கு நம்ம பண்ணுற துரோகத்தை விட நம்ம உடம்புக்கு நாம் பண்ணாமல் இருக்கணும் துரோகம் நிறைய.
ஆ.
அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆமா, நீங்க ஆரம்பத்திலேயே சொன்னீங்க கெட்ட பழக்கங்களுக்கு பசங்க போகாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி.
நான் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் கூட நிறைய கெட்ட பழக்கங்கள் எனக்கு கூட இருந்தது.
ம்.
நான் அதை தவிர்த்து வெளியே வர போராடுறேன், எல்லாமே நடக்குது.
ம். ம்.
ஆரம்பத்தில் இருக்க பிள்ளைங்க அதுக்குள்ளே போகாமல் நல்ல உணவை தேடி சாப்பிடுங்க, நல்ல உடல் பயிற்சி பண்ணுங்க, தினமும் ஏதாவது ஒன்று புதுசாக ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு தினமும் கற்றுக்கணும் அப்படின்றத நினைங்க.
ம். ம்.
புது மனிதர்களை சந்திக்கணும், நிறைய விஷயங்கள் பழகுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. நல்லா எல்லாமே கைக்கூடி வந்துடும்.
சமீபத்துல நீங்க படிச்ச, வியந்த அல்ல ரசித்த புத்தகங்கள் ஏதாவது?
நான் படித்து வியந்த புத்தகங்கள் ஒன்றும் முடியல, இப்போ தான் படிச்சிருக்கேன். பரஞ்சோதி மகான் அவருடைய புத்தகங்கள் நான் அப்படின்னு ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ. ம்.
அது ஒரு பத்து பக்கம் போயிட்டு இருக்கும்போது, ஒரு இருபது முப்பது பக்கம் போயிட்டு இருக்கும்போதே எனக்கு வேறு மாதிரியெல்லாம் போயிட்டுருக்கு.
அடடா!
அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த புத்தகம்.
ஆஹா, ஆ.
அப்புறம் நிறைய புத்தகங்கள் இருக்குது, அது சொன்னால் சர்ச்சையாக கூட ஆகும், அதனால் படிச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ.
பெரிய புத்தகங்கள் வாசிக்கிறேன்.
வாவ்! ஏன்னா தமிழ் ஒரு அழகான ஒரு வாக்கியம் இருக்கு சார். இன்று நீ என்னை தலை குனிந்து பார், நாளை இந்த உலகம் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கும், இப்படிக்கு புத்தகம் அப்படிங்கிற மாதிரி. புத்தகத்திற்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய காதல் அப்படி என்ன காதல்?
இல்லை, அண்ணன் வீட்டில் அண்ணன் அம்மா அம்மா நிறைய புத்தகம் வாசிப்பாங்க, செய்தி வாசிக்கிறோம்.
ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ
அவங்க மூணாம் வகுப்பு தான் படிச்சிருந்தாங்க. நிறைய புத்தகங்கள் படிப்பாங்க. அன்றாட நாளிதழ்கள் புத்தகங்கள் நிறைய படிப்பாங்க, கதைகள் படிப்பாங்க.
அடேங்கப்பா.
அதனுடைய தொடர்ச்சி அண்ணன்கிட்ட. அண்ணன் வந்து நிறைய புத்தகங்கள் வாசிப்பார்.
ம்.
எல்லாம் மாவோ, லெனின், ஷேக் வர, பாபா சாஹேப் அம்பேத்கர் எல்லார் புத்தகத்தையும் வாசிப்பார். பெரியார் புத்தகத்துலேருந்து எல்லா அந்த குறள் ஓவியமாக இருக்கட்டும், என்ன திருக்குறள்லேருந்து எல்லா புத்தகம் அவ்வளோ நிறைய, எந்த புத்தகம்னு குறவே சொல்ல முடியாது, அவ்வளோ புத்தகங்கள் வாசிப்பார். அவர் பேர் ஆதித்தமிழன், என்னுடைய அண்ணன்.
ம். Wow, super sir.
அவர் தான் என்னை வளர்த்தது, எனக்கு அந்த அறிவு சொல்லி கொடுத்தது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது என்ன ஆதித்தமிழன்.
ம்.
அப்புறம் நிறைய நபர்கள் என்னை சுற்றி இருக்கிறவங்க, தெய்வமணி, அப்புறம் சேகர், அப்புறம் பொழில் அண்ணன், அப்புறம் நிறைய நிறைய நண்பர்கள், நிறைய அண்ணனுங்க இருக்காங்க.
ம். ம்.
ஆம்ஸ்ட்ராங், நிறைய நிறைய பேர், நிறைய புத்தகம் வாசிக்கிற ஆட்கள், நிறைய விஷயங்கள் அரசியல் சம்மந்தமாக நிறைய பேசுவாங்க. அதெல்லாம் கேட்பேன். அவங்க அன் தினமும் பேசுவாங்க, அதெல்லாம் கேட்குறது தான்.
ம்.
அங்கேருந்து க அந்த அறிவு தான் எனக்கு நிறைய புத்தகங்கள் வாசிக்கணும்னு.
ம்.
அப்புறம் சத்தியமூர்த்தி அண்ணன், நிறைய பேர் இருக்காங்க, நிறைய புத்தகங்கள் கொடுப்பாங்க.
ம்.
இது இதை வாசிடா அப்படின்வாங்க, நிறைய புத்தகங்கள் கொடுப்பாங்க. நான் வா கடைக்கு போய் வாங்கினதை விட நிறைய புத்தகங்கள் கொடுத்த அண்ணனுங்க தான் ஜாஸ்தி.
ஜாஸ்தி.
நிறைய அண்ணனுங்க புத்தகம் கூட, அந்த புத்தகம் நிறைய சேர்த்து வச்சுருக்கிறேன்.
ம், ம். நமக்கு வாழ்வாதாரத்துக்கும் ஏற்றத்துக்கும் இறக்கத்துக்கும் நடுவுல நம்மளை செம்மா கொண்டு போனது அம்மா அப்பா, நம்முடைய குடும்பம் தான்.
ம்.
அந்த அழகான ஃபேமிலி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அம்மா ரொம்ப கோவக்காரங்க, கடுமையானவங்க.
ஆ ஓ
அப்பா ரொம்ப அமைதியானவர். அண்ணன்கள் வந்து தினமும் ஏதாவது ஒரு தப்பான வழியில் போயிட போகிறான்ட்டு கண்கொத்தி பாம்பு மாதிரி பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்கிற அண்ணனுங்க.
ம்
நான் நான் வாழ் நான் வீட்டில் எனக்கு அண்ணனுங்க மூணு பேர் இருந்தாங்க எனக்கு மேலே.
வால்
அப்புறம் அப்பாவோட தம்பி பசங்கள்லாம் இருந்தாங்க, எல்லோரும் வீட்டில் இருந்தாங்க. நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே இருந்தோம்.
ஜாயிண்ட் ஃபேமிலி எல்லாமே.
ஆமாம், எல்லாருமே எல்லாம் எல்லாம் வீட்டில் தான் இருப்போம்.
ஓ ஓ
அண்ணன் ராமகிருஷ்ணன் அண்ணன் பேர், இன்னொரு அண்ணன் பேர் வந்து ஆதித்தமிழன், சுரேஷ் பாபு, அப்புறம் வந்து தட்சிணாமூர்த்தி, திராவிடமணி, பாரத ப பாரதி, அப்புறம் இன்னும் அண்ணனுங்களாம் இருந்தாங்க நிறைய பேர். அன்பு ஒருத்தன், தம்பி ஜானகிராமன் ஒருத்தன் தான்.
ம்
நாங்கள் பாரத், நிறைய பேர் என்ன அண்ணன் தம்பி பசங்க எல்லாம் நாங்கள்லாம் ஒன்றா இருந்தோம். அப்புறம் அக்காங்க இருக்காங்க.
ம்
அக்கா பெரிய அக்கா பேர் காஞ்சனா, செல்வசுந்தரி, சுமதி, மலர், பனிமலர், அப்புறம் நிறைய பெரிய குடும்பம், ஒரு பெரிய கூட்டு குடும்பம்.
ம்
எல்லோரும் எல்லாம் ஒன்றா இருந்தோம்.
ம் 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 ம்
ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் அவங்களுக்கு எல்லாம் இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆமாம், எல்லாருமே தப்பு பண்ணும்போது கண்டிக்கிறது, சொல்லிக் கொடுக்குறது, கவனிக்கிறது எல்லாமே ஃபேமிலி தான்.
ம் Super sir.
அதுக்கப்புறம் என் பக்கத்து வீட்டில் இருக்கிற என் அண்ணிங்க, அவங்க எதிர் வீட்டில் இருக்க அண்ணி, அக்காங்க எல்லாருமே எங்கள் தெருவே எங்களுக்கு வந்து எங்களுக்கு பயங்கர ஃபிட்டு, பயங்கர உறவு தான் எல்லாருமே.
ஆ ஆ செட்டு தான். ம் உடைய குழந்தைகள் பற்றி சார்.
செவ்வியன், தெல்லியன், செந்தாரகை,
ம் அடடா, என்ன அழகான தமிழ் பெயர்.
என்ன ஒரு சூப்பரான பேருப்பா.
அதில் ரெண்டு பேர் ட்வின்ஸு, ரெட்டை பிறவிகள்.
ம் வா.
ஒரு மூணாவது ஒரு பொண்ணு, அவ்வளோதான் வீட்டில் ஃபேமிலி.
ம் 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 ஓகே.
அப்புறம் அண்ணன், அண்ணி, நான், என் மனைவி, அவ்வளோ வீட்டில்.
ம் சூப்பர் சார்.
அப்புறம் வீட்டில் ரெண்டு பேர், ப்ரௌனி, செங்கோலன், அவ்வளோதான்.
ஆ அடடா, நட்புக்கும் உண்டு நன்றிக்கும் உண்டு. ஆ ஓ சொல்லக்கூடாது.
ஆமாம், அவங்க தான் நட்பு நமக்கு. நன்றின்னு சொல்ல சொல்லக்கூடாது, நட்பு நம்ம தான் நன்றியாக இருக்கணும் அவங்களுக்கு.
ஆ அழகு சார்.
கரெக்ட்.
ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து வந்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த கடப்பது எல்லாமே நன்மை தான். எண்ணங்கள், எழுத்துக்கள் செம்மையா இருந்தது அப்படின்னா இனி வரக்கூடிய பாதையும் செம்மையா இருக்கும்னு நீங்க சொன்னீங்க. நல்லதையே விதைப்போம், நல்லதையே அறுவடை செய்வோம், நல்லதே நடக்கட்டும் சார். நீங்க சொன்னதுதான், நான் புதுசா ஒன்றும் சொல்ல.
பெரியவங்க சொன்னது, நான் சொன்னதில்லை, பெரியவங்க சொன்னது.
ஓகே சார். ரொம்ப தமிழ் அழகா சொல்லுவாங்க. என்னன்னா, வெறும் காகிதம் தான், ஆனால் உன்னை நீயே துச்சமாய் எண்ணாதே, ஒரு நாள் உன்னை உயரே பறக்கச் செய்யும் பட்டமாக்கும் உன் நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கை எப்போதும் நீடித்திருக்கணும் அப்படிங்கிறத வாழ்த்துக்கிறது ஒட்டுமொத்த Jaya TV சார்.
ரொம்ப நன்றி சார், thank you sir. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும், Jaya TV நேயர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லணும். துப்புரவு தொழிலாளிகள் நம்ம எல்லாருமே டெய்லி சந்திக்கிறோம், தினமும் ரோடுகளில் பார்க்குறோம். அவங்கள ஈஸியாக கடந்து நம்ம வெளியே கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். ஒரு நாள் யோசிச்சு பாருங்கள், அவங்க ஒரு நாள் வரலைன்னா கூட மொத்த பேரும் சம் நின்றுட்டா இந்த ஊர் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா குப்பையாக இருக்கும்.
ம்
அதை தவிர வேறு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா நம்ம குப்பை போடுறதெல்லாம் நிறுத்தலாம் மாட்டோம், தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
அது யார் அப்படின்னு பார்த்தா அந்த துப்புரவு தொழிலாளிங்க. அவங்க ஆரோக்கியத்தை நம்ம இது வரைக்கும் பேணி காத்ததே கிடையாது. இங்கே இருக்கிற அத்தனை பேருமே நம்ம போடுற வேஸ்டேஜ் எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு ஒரு கழிவு ஒரு ஒரு கவரில் போட்டு தூக்கி போட்டுருவோம். அதுக்குள்ளே என்னென்னவோ இருக்கும். வீட்டிலேருந்து வரும்போது வீட்டில் இருக்க பெண்கள் எல்லாருக்கிட்டையும், பெண்கள் ஆண்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் போடுற குப்பைகளை மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரித்து போடுங்க. தினந்தோறும் அதுலேருந்து சில பேர் கவர் போட்டு எடுப்பாங்க, சில பேர் கவரே இல்லாமல் வெறும் கையை வச்சு எடுப்பாங்க. அதனால் ஏற்படுற நோய்களும் அவங்களுடைய வாழ்க்கை தரம் எல்லாமே குறையுது. ரெண்டாவது அவங்க நீ வாழ்நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக வந்துடுது. எல்லாரும் சராசரியாக இப்போ அறுபது வருஷம் அறுபத்தஞ்சி எழுபது வருஷம் வரைக்கும் நல்லா வாழலாம் அப்படின்ட்டு அவங்களாம் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நோய் பட் நோய்வாய்ப்பட்டுறாங்க. அவங்கள கவனிக்கிறதுக்கான எந்த எதுவுமே இல்லை. ஸோ கூடுமான அளவுக்கு அரசு தருது தரலன்றதெல்லாம் அது அடுத்தது. கூடுமான அளவுக்கு இந்த குப்பையை போடுற நாம இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரித்து போடுங்க. இந்த மக்களுக்கு எந்த நோயும் வராமல் நமக்காக உழைக்கிறவனுக்கு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு அவன் நினைக்கிறான். அவனுக்காக நாம் அவனை ஆரோக்கியமாக பார்த்துக்கணுன்ற சிந்தனையோட மக்கும் குப்பை மக்காத குப்பை இது ரெண்டுத்தையும் பிரித்து போடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.
நிச்சயமா சார், எவ்வளோ உயர்ந்த வார்த்தைகள் நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த வலி இனி பிறக்கக்கூடிய நாட்களுக்கு புது வழியா இருக்கட்டும் சார். கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நம்முடைய ஷோக்கு வந்து நிகழ்ச்சி நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அழகான அறிவு தீனி கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
பெரிய நன்றி sir.
கண்டிப்பாக என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். தொடரட்டும், வாழ்த்துக்கள். Thank you.
Thank you so much.